தோடுடைய செவியனாக உள்ளவன் தோணியப்பனாகிய இறைவன். இறைவன் குணம் குறி கடந்த தன்னிலையில் இருந்தால் அவனுடைய திருவருளை யாரும் பெற முடியாது. அவன் ஆருயிர்களிடத்தில் திருவருள் பூண்டவனாதலின் உருவமுடையவனாக எழுந்தருள்கிறான். சிவமும் சக்தியும் ஒன்றுபட்டிருந்தால் உயிர்களுக்கு பயனில்லை. இறைவனிடம் உள்ள அருள் வெளிப்பட வேண்டும். இல்லையானால் இறைவனுக்கே வேலையில்லை. சிவமெனும் பொருளும் ஆதிசக்தியோடு சேரின் எத்தொழிலும் வல்லதாம். அவன் பிரிந்திடின் இயங்குதற்கும் அரிதாம் என்பது சௌந்தர்யலகரி. ஆதலின் அருள் வெளிப்பாட்டையே இறைவன் மாதிருக்கும் பாதியனாக நின்ற திருக்கோலம் காட்டுகிறது. தோடுடைய செவியனாகும் திருக்கோலமும் அதுதான். அருள் வெளிப்பாட்டின் முதல் தோற்றம் அது. அதன்பின் தனித்தனியே இறைவனும் இறைவியுமாக விடையின் மேல் எழுந்தருளுகிறார்கள். அப்படி வருவது அடியார்களுக்கு அருள் புரிவதன் பொருட்டே ஆகும். திருஞான சம்பந்த பெருமானுக்கு அருள் புரிந்த போதும் பொன்மலை வள்ளியும் தாமும் பொருவிடை மேல் எழுந்தருளி வந்ததாக சேக்கிழார் சொல்கிறார். அடியாரை காக்கும் பொருட்டு அருளை தாங்கி நிற்கும் பெருமானுக்கு அருள் மிகுதியானால் அடியார்கள் அவனிடம் வராவிட்டாலும் அவன் அவர்களிடம் எழுந்தருள்வான். அதற்கேற்றபடி அவனுக்கு விடை வாகனமாக இருக்கிறது. அறமே விடையாக இறைவனை தாங்குகிறது. எல்லோருக்கும் இறைவனை வழிபடுவது அறம். அன்பர்களை பாதுகாத்தல் இறைவனுக்கு அறம். தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்பது அப்பர் அருள்மொழி. அடியாரை தாங்கும் அறமே இறைவனுக்கு வாகனமாக நிற்கிறது. அதன் மீது இறைவன் எழுந்தருள்கிறான். யாதொரு செயலும் இன்றி இருக்கும் இறைவனால் நமக்கு பயனொன்றும் இல்லை. அவன் தன் அருளை வெளிப்படுத்தினால்தான் பயன். பயனுள்ள இடத்தையே உள்ளம் நாடும். அருள் வெளிப்படாத பரசிவமாக இருந்தால் உள்ளம் நாடுவதில்லை. இறைவனிடம் அருள் வெளிப்பட்டது என்பதை உணரும்போது உள்ளம் அவன்பால் செல்கிறது. அருள் வெளிப்பாட்டின் முதல் தோற்றமாகிய தோடுடைய செவியன் என்றாலே உள்ளம் அவனிடம் மயங்குகிறது. அருள் வெளிப்படுவது மாத்திரமன்று, அடியார்களுக்கு எளிதாய் அவர்களை நாடி வருவது என்பதை எண்ணும்போது பின்னும் உள்ளம் ஆர்வத்தோடு நாடுகிறது. தோடுடைய செவியனாக உள்ளம் கவர்ந்தான், விடையேறி வந்து பின்னும் மிகுதியாக என் உள்ளம் கவர்ந்தான் என்று இதனையே ஞானசம்பந்தர் சொல்கிறார்.